Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Hiace Dolphin Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது ஆட்டோமேட்டிக் கியர் வசதியோட விற்பனைக்காக இருக்குது. எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, ஆட்டோ டோர் வசதியெல்லாம் இதில் இருக்குது, இதை விட என்னென்ன வசதிகள் இருக்குது, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே நாங்கள் பார்க்க போகிறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான ப்ரைஸ் சொல்லுற ஒரு அளவான ப்ரைஸ் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அவங்க சொன்ன ப்ரைஸை விட கட்டாயம் குறைச்சி கேட்கலாம்ன்றதால அவங்க சொல்கிற ப்ரைஸில் நீங்கள் குறைய கேட்டு இந்த வாகனத்தை எடுக்க நீங்கள் ட்ரை பண்ணலாம். வாங்க இந்த ஹையஸ்ட் வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய குரூப் சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனத்தில் கண்டாக்ட் நம்பர் நான் ஆல்ரெடி மெம்பர்ஸுக்கு கொடுத்துருப்பேன். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கு இப்போ நாங்கள் போகலாம். ஓகே கைஸ், இது கரெக்டான மாடலை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இது 253 டேஷ் என்றும் சொல்லுவாங்க, அல்லது இதில் கரெக்டான பேர் இருக்குது, அதுதான் Toyota Hiace Dolphin Super GL LH103 LH103 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். ஃபுல் ஆப்ஷன் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் 1994ஆம் ஆண்டு இது ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1999ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. ஓகே, இதில் இருக்கிற வசதிகள் பார்ப்போம். ஆட்டோ டோர் வசதி இருக்குது, ஆட்டோமேட்டிக் டோர் வசதி இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் உள்ள இருக்குது, ஒரிஜினல் பீலி வாகனத்தில் வந்த ஒரிஜினல் பீலி உங்களுக்கு இருக்குது. அப்புறம் தின் பாடி, அப்புறம் பார்த்திங்கன்னா பெயிண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஓகே அந்த மாதிரி தான் இருக்குது. அதோட டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும், பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும், லைன் ஏசி, அப்புறம் பாடி ஹீட்டர் செட் 100% ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிவி, டிவிடி, சப் வூஃபர் மற்றும் ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இருக்குது. ரிமோட் கீ வசதி இதில் இருக்குது, சென்ட்ரல் லாக் வசதி இருக்குது, பவர் விண்டோஸ் மற்றும் ஆட்டோ மேக்னெட்டிக் டோர் வசதி, சாரி ஆட்டோ மேக்னெட்டிக் டோர் வசதி இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனம் உங்களுக்கு top condition original super GL Dolphin தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒரிஜினல் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட நிற்கிது. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது ஓனர், ஃபோர்த் ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. உங்கள்கிட்ட இருக்கிற வாகனத்தை கொடுத்தும் நீங்கள் இதை மாற்றிக்கலாம். உங்களுக்கு வேறு வாகனம் இருக்குது, அதையும் கொடுத்து நீங்கள் மாற்றி கொஞ்சம் காசும் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வேனை நீங்கள் வாங்குறண்டா. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இலங்கையில் எங்கே நிற்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இலங்கையில் குளியாப்பிட்டிய என்று சொல்கிற இடத்துல இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இப்போ நான் பார்க்க போகிறது ப்ரைஸ். இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா, நான் வழமையாக சொல்கிறது தான், ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. அவங்க சொன்ன ப்ரைஸ் 86,50,000, 86,50,000 இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. உங்கள்கிட்ட வாகனம் இருந்துன்னு சொன்னால் அது ஒரு உங்கள்கிட்ட இருக்கிற வாகனத்தோட மதிப்பு ஒரு 50 லட்சம் போகும், அதில் ஒரு 20 லட்சம், ஒரு 60 லட்சம் போகும்னு சொன்னால் நீங்கள் அதையும் கொடுத்து மிச்ச பேலன்ஸாக நீங்கள் கேஷாக கொடுக்கலாம். அல்ல வாகனத்துக்கு வாகனம் நீங்கள் மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க. நான் உடனடியாக கொமெண்டில் கண்டாக்ட் நம்பர் போடுறேன். கால் பண்ணி நீங்கள் இதை விற்பனை செய்கிற நேரடியாக கதைச்சு நீங்கள் டீல் பண்ணிக்கோங்க. ஓகே, I think உங்களுக்கு சொன்ன எல்லாமே விளங்கிருக்குமென்னு நினைக்கிறேன். விளங்காட்டி திருப்ப கேட்டு பாருங்கள், கட்டாயம் விளங்கும். ஓகே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுபோல் இந்த வீடியோக்கு மறுக்கா லைக் பண்ணிவிட்டு போங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மீத ஷேர் பண்ணுங்கள்.